வணக்கம். ஒய்ஜி வியூஸ் தமிழுக்காக நான் முகமது யூசுப் கனி. தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இருப்பதாக தகவல் வருகிறது. இன்னும் ஒரு வார காலத்தில் அந்த அமைச்சரவை மாற்றம் இருப்பதாக தகவல். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்தியாவில் முதலீட்டாளர்களை அதிகப்படுத்துவதற்காக பயணம் மேற்கொள்கிறார். அதற்குள்ளாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு துணை முதல்வராக பொறுப்பு வழங்கியும் மற்றும் அமைச்சர் ஐ பெரியசாமி, முத்துசாமி, மதிவேந்தன் அவர்களுக்கு இலாக்கா மாற்றங்கள் இருப்பதாகவும் தகவல் வருகிறது. தொடர்ந்து அமைச்சரவை மாற்றம் சமீப காலமாக இருக்கின்ற அரசியல் நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இருக்கிறதாக தெரிகிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை எதிர்க்கட்சிகள் கிளப்பி வருகிறார்கள். அது வேண்டுமென்றே உருவாகிறதா இல்லை உருவாக்கப்படுகிறதா என்று குழப்பமாக இருக்கின்ற காரணத்தினால் சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதற்காக அதிகாரிகள் மாற்றம் நடந்திருக்கிறது. அந்த வகையில் கமிஷனர் மாற்றம் இருக்கிறது. தொடர்ந்து கமிஷனர் திரு அருண் அவர்கள் அதிரடி நடவடிக்கை எடுத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து வருகிறார். தமிழ்நாடு ஒரு பூங்காவாக, அமைதி பூங்காவாக மாறுவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். முக்கியமாக காவல்துறை மிக கடுமையான அளவிலே அதிரடியை மென்று தொடர்ந்து வருகிறது. இந்த அதிரடியால் சட்டம் ஒழுங்கு சீராகும் என்று தமிழக மக்கள் நம்புகிறார்கள். திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கின்ற காரணத்தினால் அவர் இருக்கின்ற இந்த நேரத்திலே அனைத்தையும் முடித்துவிட்டு அவர் வெளிநாட்டு சென்று வரும்பொழுது இந்த தமிழகம் மிகவும் அமைதியாகவும் தமிழக மக்கள் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். அந்த வகையில் அவரின் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அதிக முதலீட்டாளர்களை ஈட்டுகின்ற அளவில் இருந்து இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு அதிக முதலீட்டாளர்கள் வருவதற்கு நாமும் வாழ்த்துவோம். நன்றி.